நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முனைவர் சிவகு சத்தியசீலன் சார் அவர்களை தான் இன்னைக்கு நம்ம மீட் பண்ண வந்திருக்கோம். நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லமா இருக்குமா, நலமா இருக்கேம்மா.
நிறைய நல்ல பதிவுகள் தொடர்ந்து கொடுத்துட்டு வரீங்க. இன்றைய கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ நிறைய பேர் வந்து ஜாதகம் பார்ப்பாங்க. ஜாதகம் பார்த்தும் எனக்கு பலன் இல்லை அப்படின்னு சொல்ற ஒரு தரப்பினர் இருக்காங்க. ஒரு சில பேருக்கு ஜாதகமே இருக்காது, அவங்களால ஜாதகம் கணிச்சிருக்க மாட்டாங்க, பிறந்த தேதி அதெல்லாம் எதுவுமே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து எந்த இறைவனை வழிபட்டா அவங்க வாழ்க்கையில சிறக்க முடியும்?
ஓகேம்மா. பொதுவாக ஒரு மனிதருடைய பலாபலன்கள், அவர் அனுபவிக்கக்கூடிய நன்மை தீமைகள் அனைத்துமே யாரால் உருவாக்கப்பட்டது அப்படின்னா அவரால் தான் உருவாக்கப்பட்டது. நம்ம லைஃப்பில் முல்லை முள்ளால் எடு அப்படின்ற பழமொழியை நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஸோ ஒரு மனிதனுடைய குணம் என்பது உடலாலும் மனதாலும் செய்த பாவங்களை அவரே தான் வாழ்க்கையில் என்ன பண்ணியாகணும்னா நீக்கி ஆகிய வேண்டியது அவசியமாக இருக்கிறது. சரி, இப்போ கடவுளுடைய பொறுப்பு கர்மாவை பார்த்து கொடுப்பதா அப்படின்னா கிடையாது. கடவுளுடைய பொறுப்பு என்ன அப்படின்னா கர்மாவை அழிப்பது. நம்ம கிட்ட எந்த அளவிற்கு அசுத்தம் இருக்கிறதோ அதை ஒரே நாளில் கடவுளால் என்ன பண்ண முடியாதுன்னா அழிக்க முடியாது. அப்படி அழித்தால் மனிதர்கள் எல்லாமே என்ன பண்ண ஆரம்பிச்சிருவாங்கன்னா நிறைய தவறு செய்வாங்க, அதை கடவுள் மன்னிப்பார் அப்படின்னு கேட்கக்கூடிய சூழல்கள் உருவாகிடும். ஸோ அப்போ என்னன்னா நாம் தொடர்ந்து என்ன பண்ணணும்னா இறை வழிபாடு செய்ய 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 நம்மளுடைய பாவங்களை குறைப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி நமக்கு கொடுப்பவர் யார் தான்? இந்த இறைவன் தான். இப்போ அடிப்படையாக அதில் நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். ஒரு தனி மனித வாழ்க்கையில் நார்மலாக வந்து இப்போ நவகிரகங்கள் வீட்டில் பூஜை புனஸ்காரங்கள் செய்து ஒரு பலன் கிடைக்காதவர்கள் யாரை வழிபட்டால் நன்மை கிடைக்கும் அப்படின்னா சுயம்பு தெய்வங்கள். பொதுவாக சுயம்பு அப்படின்னா என்னன்னா எந்த விதமான மனிதர்களுடைய தொடர்பும் இல்லாமல் பூமியிலிருந்து தான் தோன்றிய நிலையில் இருக்கக்கூடிய விஷயத்தை தான் நாம சுயம்பு அப்படின்னு சொல்றோம். பொதுவாக சுயம்பு தெய்வங்கள் அப்படின்றது ஓம்காரத்தின் வடிவம். நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், சுயம்பு தெய்வங்களுக்கு பொதுவாக மனிதர் போன்ற உருவங்கள் கொடுக்கப்பட்டிருக்காது. நம்மளுடைய தாயினுடைய கருவறையில நாம எப்படி வந்து ஒரு புள்ளியாக ஒரு வட்டமாக நம்ம தெரிந்திருப்போமோ அப்படி ஒரு பிடி மண்ணால் செய்யப்பட்ட விஷயம்தான் பூமியிலிருந்து தோன்றும். இதை தான் நாம வந்து சுயம்பு அப்படின்னு சொல்லுவோம். இந்த சுயம்பு நமக்கு சொல்லக்கூடியது என்னன்னா ஆகாயத்தில் பூமியையும் இணைக்கக்கூடிய ஒரு செயலை தான் நம்ம சுயம்புன்னு சொல்றோம். ஆகாய தத்துவத்தையும் பூமி தத்துவத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு அற்புத மந்திரம் தான் ஓம். அப்போ எந்த இடத்துல வந்து எந்த தெய்வங்கள் சுயம்புவாக தோன்றி இருக்கிறதோ அது ஓம்காரத்தின் வடிவம். அப்படின்னா என்னன்னா, இந்த உலகத்துல வெல்ல முடியாத 4 வேதங்களை மீறி அளப்பெரிய சக்திகளை நமக்கு கொடுக்கறது தான் நம்ம சுயம்பு தெய்வங்கள்னு சொல்றோம். அப்போ இந்த இடத்துல மனிதர்களுக்கு என்ன பிரச்சனைக்காக அடிக்கடி வருவாங்க? சொத்து பிரச்சனைக்காக வருவாங்க, நோய்க்காக வருவாங்க. அதே போல வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடு கட்டணும் அப்படின்னு வருவாங்க, கடன் தீரணும் அப்படின்னு வருவாங்க. இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு சுயம்பு தெய்வத்தை நம்ம தேர்ந்தெடுத்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. உதாரணமாக யாரெல்லாம் சுயம்புவாக தோன்றியிருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு ஏராளமான பொன் பொருள் சொத்து சேர்க்கை ரொம்ப அபரிவிதமாக இருக்கும். அதே போன்று பூர்வீக சொத்துக்கள் பிரச்சனை, தந்தையால் அனுபவிக்கக்கூடிய பொருளாதாரங்கள், முன்னோர்கள் நமக்கு கொடுக்கக்கூடிய விஷயத்தை நிறைவா அனுபவிக்கிறதுக்கு இந்த சுயம்பு லிங்கம் அப்படின்றது நமக்கு உதவி செய்யும். இதுல நான் கண்டு பார்த்து ரொம்ப வியந்த சுயம்பு லிங்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, திருச்செந்தூருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய உவரி சுயம்பு லிங்கம். இந்த இடத்துல வந்து சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக காட்சி தருகிறார். அதற்கு அடுத்தபடியா வந்து பார்த்தீங்கன்னா கும்பகோணத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பந்தனை நல்லூர், இங்க இருக்கக்கூடிய பசுபதி ஈசர் அப்படின்றவர் சுயம்புநாத மூர்த்தி. இவருடைய அருளை வந்து சொல்ல முடியாத அருள், அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு இறைவனாக கருதப்படுகிறார். ஸோ நம்மளுடைய லைஃப்ல இந்த பொன் பொருள் நவநிதிகளை பெறுவதற்கு நாம் சுயம்பு லிங்கங்களை வழிபட்டாலே போதுமானதாக இருக்கும். எப்பொழுதெல்லாம் நாம் வந்து புதிய நகைகள் வாங்குகிறோமோ அந்த நகைகள் எல்லாம் உங்கள் ஊருக்கு அருகாமையில் யாராவது சுயம்பு தெய்வங்கள் சிவன் இருக்கிறார் அப்படின்னா அவர்கிட்ட வச்சு அர்ச்சனை பண்ணி அதை நம்ம பயன்படுத்தும் பொழுது அது நம்மை விட்டு நீங்காது இருக்கும் என்பது ஐதீகம். இது நகைகளுக்காக மட்டும். அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து நோய் நொடிகள் அதிகமாக இருக்கும், தீர்க்க முடியாத நோய்கள் இருக்கும். எவ்வளவுதான் மருந்து சாப்பிட்டாலும் நமக்கு வந்து மருத்துவரை மாற்றுவோமே தவிர உடலில் வந்து ஒரு பெரிய மாற்றங்கள் இருப்பது வந்து ரொம்ப கடினமான விஷயமா இருக்கும். இப்படிப்பட்டவர்கள் சுயம்புவாக எழுந்தருளக்கூடிய அம்பிகையை வந்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த இடத்துல சுயம்புவாக தோன்றிய அம்பாள்கள் வந்து இந்த உலகத்துல ஏராளம் இருக்கிறது. அதை தான் நம்ம வந்து சக்தி பீடங்கள் அப்படின்னு சொல்றோம். இந்த சுயம்புவாக இருக்கக்கூடிய சக்திகளை நம்ம வழிபடும் பொழுது நோய் நொடியிலிருந்து நிவாரணம். குறிப்பாக சுயம்புவாக இருக்கக்கூடிய அம்பிகைக்கு எப்போதுமே அபிஷேகம் பண்ண மாட்டாங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய உற்சவ மூர்த்திகளுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா உற்சவ அம்பாளுக்கு அபிஷேகம் செய்வாங்க. ஸோ அந்த அம்பிகையினுடைய அபிஷேக பாலை நாம உண்டு வரும் பொழுது எப்பேற்பட்ட பிரச்சனையிலிருந்தும் நோய் நிவாரணத்திலிருந்து நம்மளால் என்ன பண்ண முடியும்னா நல்ல ஒரு மாற்றத்தை பெற முடியும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணினா போதுமானது. அதற்கு அடுத்தபடியாக சுயம்புவாக தோன்றி இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயம். பொதுவாக நமக்கு நில பிரச்சனை, இடத்த விற்க முடியாத சூழல்கள் இருக்கலாம், அல்லது வாஸ்துப்படி நமக்கு வந்து ஒரு தவறு இருந்து அதை இடித்து சரி செய்யக்கூடிய சூழல்கள் இருக்காது. இப்படிப்பட்ட நிலையில இருக்கிறவங்க எல்லாருமே சுயம்புவாக எழுந்தருளக்கூடிய முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது. இதே போல வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து ரொம்ப திருமண தடை இருக்கு, கணவனால நிறைய தொந்தரவுகள் இருக்கு, கணவனுக்கும் தனக்கும் ஒற்றுமை குறைகிறது அப்படின்னா சுயம்புவாக எழுந்தருளக்கூடிய முருகன் நன்மை தருவார். அப்படி சுயம்புவாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் எங்க இருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா விருதாச்சலத்திற்கு அருகாமையில கொளஞ்சியப்பர் என்னும் நாமத்தோடு என்ன பண்றாருன்னா முருகப்பெருமான் சுயம்புவாக வீற்றிருக்கிறார். ஸோ அவருடைய வழிபாடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அதே போல வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடன் சுமைகள், ஏராளமான பிரச்சனைகள் நமக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி கடன் சுமைகள் இருப்பவர்கள் சுயம்புவாக தோன்றி இருக்கக்கூடிய விநாயக பெருமானை வழிபாடு செய்வது நல்லது. வேலூர்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா விநாயக பெருமான் வந்து சுயம்புவாகவே இருக்கக்கூடிய நிலையில இருக்காரு. இந்த வேலூரில் இருக்கக்கூடிய விநாயகரை நீங்க வந்து வழிபாடு செய்யும் பொழுது கட்டாயமா உங்களுடைய கடன் சுமை தீரும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் வந்து ஏதேனும் வந்து அதிக கடன், அதிக வட்டி இது போன்ற நிலையில் நீங்கள் மாட்டின்றீங்க அப்படின்னா அதிலிருந்து வெளிவருவதற்கு உங்களுக்கு விநாயகருடைய வழிபாடு மிக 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 நன்மையை கொடுக்கக்கூடியதாக அமைகிறது. ஸோ லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பொன் பொருள் நகைக்கு சிவபெருமானை திங்கட்கிழமையிலும், அதே போல நோய் நொடிகள் நீங்குவதற்கு சுயம்பாக எழுந்தருளக்கூடிய அம்பிகையை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து செவ்வாய்க்கிழமைகளிலும், அதே போன்று வந்து பார்த்தீங்கன்னா சொத்து பிரச்சனைகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்றவா எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமைகளில் முருகனையும், அதே போல மீள முடியாத கடன், கழுத்தை நெரிக்கக்கூடிய அளவுக்கு சொத்துக்களை எல்லாம் விற்கிற அளவுக்கு கடன் வந்திருக்கு அப்படின்றவங்க சுயம்புவாக இருக்கக்கூடிய விநாயக பெருமானையும் வழிபட கட்டாயமா ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். ஸோ இப்படி உங்கள் லைஃப்பில் நீங்கள் சுயம்புவாக தேர்ந்தெடுத்து தெய்வங்களை தேர்ந்தெடுத்து நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு ஜாதகம் இல்லைனாலும் தசாபுத்தி தவறாக இருந்தாலும் இதனுடைய ஆற்றல், இந்த சுயம்பு தெய்வத்தினுடைய ஆற்றல் நமக்கு மிகப்பெரிய அளவில் நன்மைகளை செய்து நம்மளுடைய காப்பாற்றுமா.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார். இப்போது விருத்தாச்சலத்தில் இருக்கக்கூடிய கொளஞ்சியப்பர் அப்படின்னு நீங்கள் முருகருக்கு சொன்னீங்க. அதே மாதிரி அம்பாள், சிவன் எல்லா தெய்வங்களையும் சொல்லியிருக்கீங்க சுயம்பு மூர்த்திகள்னு. பொதுவாகவே இந்த சுயம்பு மூர்த்திகளுக்கு வந்து அபிஷேகம் கிடையாது இல்லையா? இப்போ நம்ம வழிபாடு செய்யும் பொழுது என்ன மாதிரி நம்ம பொருட்களை எடுத்துட்டு போனால் சிறப்பு?
ஓகேம்மா. இப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுயம்பு தெய்வங்களுக்கு எதை அதிகமாக சமர்ப்பிப்பாங்க அப்படின்னா சந்தனம், அதுக்கப்புறம் வந்து வாசனை திரவியங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜவ்வாது, சந்தனக்கட்டை அல்லது சந்தனக்கட்டையாலேயே அரைத்த சந்தனம் வந்து எடுத்துட்டு போகிறது நல்லது. வாசனை மிக்க மலர்களை எடுத்து செல்வது நல்லது. ஸோ குறிப்பாக இந்த வாசனை மிக்க திரவியங்களை தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சுயம்பு தெய்வங்கள் வந்து அதிகமாக விரும்புவார்கள். அதனால் என்னை பொறுத்தளவில் அதாவது சந்தனம் வந்து வில்லையாக இருக்கக்கூடாது. சந்தன கட்டை வாங்கி அதில் நாம் அரைத்து அந்த சந்தனத்தை கையில் எடுத்துக்கொண்டு சுயம்பு தெய்வத்திடம் நம்ம சமர்ப்பணம் பண்ணி அதை நம்ம பிரசாதமாக பெற்றால் ரொம்ப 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 நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். அதே போல் ஜவ்வாது, வாசனை மிக்க விபூதி, வாசனை உள்ள மலர்கள் இதெல்லாம் கொடுத்தாலும் நல்ல பலன்கள் கிடைக்குமா. இதெல்லாம் கொடுத்து அர்ச்சனை செய்ய மிக நன்மை. குறிப்பான ஒரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். இந்த மாதிரி சுயம்புவாக இருக்கக்கூடிய தெய்வங்களுடைய ஆலயத்துக்கு செல்லும் பொழுது இந்த பூக்கூடை இருக்குது பார்த்தீங்களா, அது ஏதாவது வந்து நீங்கள் வந்து ஒரு பித்தளையிலேயோ வெள்ளி பொருளாலேயோ என்ன பண்ணுங்கன்னா பூக்கூடை எடுத்துகிட்டு போங்க. இதை நீங்கள் எடுத்துகிட்டு போகும்பொழுது அல்லது செம்பு எதில் வேணாலும் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். பித்தளை, செம்பு, வெள்ளி, தங்கம் இதுக்கெல்லாம் வந்து அதை ஆகர்ஷணம் பண்ணி ஈர்க்கிற தன்மை அதிகமாக இருக்கும். ஸோ அது அந்த கர்ப்ப கிரகத்துக்குள்ளே போயிட்டு வரும்பொழுது அதனுடைய ஆற்றல்கள் எல்லாம் இந்த விஷயங்கள் அதிகமாக கவர்ந்து வைத்திருக்கும். அதை நாம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரும்பொழுது அதனுடைய கதிர்வீச்சுகள் வீடு முழுக்க நமக்கு நல்ல ஒரு அதிர்வலையை ஒரு குறிப்பிட்ட காலங்கள் வரையும் என்ன பண்ணும்னா பரவ விடும். அதனால கர்ப்ப கிரகத்துக்கு பொதுவாக நீங்கள் பூக்கூடைன்னு எடுத்துட்டு போயிட்டு அர்ச்சனைக்கு கொடுக்குறீங்க அப்படின்னாலே கட்டாயமாக இது மாதிரியான பூக்கூடைகளாக இருந்தால் உங்களுக்கு சுயம்பு தெய்வங்கள் கோவிலுக்கு போகிறப்ப அது நல்ல பலனை கொடுக்குமா.
ரொம்ப ஒரு அருமையான தகவல் கொடுத்துருக்கீங்க. ஜாதகம் இல்லாதவர்களும் ஜாதக ரீதியாக பலன் பெறாதவர்களும் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்ற தகவல் ரொம்ப சிறப்பு. நன்றி சார்.
நல்லதுமா, நல்லதுமா. அடுத்த ஒரு நல்ல பதிவோடு பார்க்கலாமா. வெற்றிவேல் முருகா.